ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோ வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தான் வரும். நம்ம மாடிப்பட்டத்துக்காக மாடி தோட்டத்தை ரெடி பண்ணுற வீடியோ அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். என்னென்ன வேலைகள் வந்து நம்ம மாடிப்பட்டத்துக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்ப்போங்க. இன்னும் எந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ணலை மாடியில், இன்னும் ஒரு ரெண்டு நாளையில் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த வருஷம் மாடியில் கொஞ்சம் லேட்டாக தான் வேலை வந்து போய்கிட்டு இருக்குது. ஏன்னா ஃபார்மில் கொஞ்சம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறனால இங்கே வந்து வேலை கொஞ்சம் பார்க்க முடியல. அங்கே ஓரளவு முடிஞ்சிருச்சு. இனிமேல் நம்ம மாடியில் வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவியம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட்டு நம்ம அறுவடை பண்ண போகிறது வந்து வெள்ளரிக்காய். பிஞ்சு வெள்ளரி வந்து ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணிக்குவோம். வெள்ளரிக்காய் நிறைய harvest வந்துக்கிட்டே இருக்குதுங்க. சலிக்காமல் கொடுத்துக்கிட்டே இருக்குது காய் நமக்கு. இந்த காய் வந்து நாளைக்கு பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெருசாகும். இன்றைக்கி இது போதும். இங்கே பாருங்கள், இன்னொரு கொடியில் இது கீழே வந்து தொங்கிக்கிட்டு இருந்தது. அது வெயிட்டு தாங்காமல் கொடி பிச்சு கொண்டு நான் தான் அந்த க்ரோ பேக் மேலே வந்து எடுத்து வச்சேங்க. இதில் வந்து ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சுட்டு போயிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு கொடி. இதான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி காய்கிட்ட இது காய்ச்சிருக்குங்க. நானும் கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நல்லா காய் கொடுத்துக்கிட்டே இருக்குது அந்த கொடியில். இது வந்து பழம் வெள்ளரி ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். எங்கள் வீட்டில் வெள்ளரிக்காய் சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்காங்கங்க. ஒரு நாளைக்கு நாலு வெள்ளரிக்காய் கூட ஆகிடும் எங்கள் வீட்டில். இன்னொரு இடத்துனிக்கு வந்து ஒரு கொடியில் ஒரு பழம் வெள்ளரி இருக்குது. ஆனால் காய் வந்து அதில் சின்னதாக இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இது நிறைய காய் கொடுத்து கொஞ்சம் ஓயிற ஸ்டேஜில் இருக்குது. அதனால் காய் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி. கொஞ்சம் இப்போ கிளைமேட் மாறிடுச்சு இல்லைங்களா, அதனால் முள்ளங்கி கொஞ்சம் நல்லாவே கிழங்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி வளர்ச்சி ஸ்லோவாக இருந்தது வெயிலில். இப்போ கிளைமேட் மாறவும் கிடுகிடு கிடுகிடுன்னு வளர்ந்து இப்போ அறுவடைக்கு வந்தாச்சு. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா இன்றைக்கி பறிச்சுடுவோம். முள்ளங்கியெல்லாம் இப்போ வந்து தாராளமாக போட்டு விடலாங்க. முள்ளங்கிக்கு சீசன் கிடையாது, எல்லா சீசன்லையுமே வளரும். தாராளமாக போட்டு விடலாம், நல்லா வளரும். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சு கொஞ்சம் வெயிலோட தாக்கம் வந்து குறைஞ்சிருச்சு. அதனால் முள்ளங்கி போட்டு விடுங்க. ஆடிப்பட்டத்தை கூட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஆடி மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஒரு மழை பெஞ்சு வெயிலோட தாக்கம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா இனிமேல் நீங்கள் ஆடிப்பட்டத்துக்கான வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம்.
இந்த இடத்துலேயே ஒரு நாலு வெண்டைக்காய் செடி இருக்குது. அதில் கொஞ்சம் காய் இருந்தது, அதையும் பறித்து எடுத்தாச்சு. சிகப்பு வெண்டை ஒரு ரெண்டு செடி இருக்குதுங்க, அதில் ரெண்டு மூணு காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா அத்தி பழம் ஒன்று பழுத்து இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடலாம். கொஞ்சம் மழை பெய்யவும் அப்படியே பழம் வெடித்து போயிருக்குது. செடியிலேயே வந்து நல்லா சிகப்பு நிறம் வரும். இது பழம் வெடிச்சிருச்சு. வெடிச்சனால எறும்புகள் வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. அதனால் நம்ம பறித்து எடுத்துருவோம். இந்த கத்திரிக்காய் செடியில் ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் இருக்குது, அதை பறிச்சுட்டு போயிடுவோங்க. இந்த ஒரே ஒரு செடி மட்டும் தான் இப்போ காய் இருக்குது. இப்போ நிறைய செடிகள் வந்து வச்சேன். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி தாக்குதல் நிறையவே இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் கொஞ்சம் கத்திரிக்காய் செடி வைக்கணும் மாடியிலையும். அடுத்து பார்த்திங்கன்னா lemon பறிச்சுட்டு போயிடலாம். அந்த மூணையும் அப்படியே கொத்தாக இருக்கிறத பறித்து எடுத்துருவோம். கொத்தவரங்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுடுவோம். கொத்தவரங்காய் நிறைய செடி இருக்குதுங்க இப்போ நம்ம மாடி தோட்டத்தில். நல்லாவே ஈல்டு வந்து வந்துக்கிட்டு இருக்குது கொத்தவரங்காயில். இப்போ நம்ம பறிக்கிற செடி பார்த்திங்கன்னா அந்த கொத்தவரங்காயில் பக்க கிளைகள் வந்து நிறைய வரும்ன்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அந்த செடி நல்லாவே காய் கொடுத்ததுங்க இது. நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இப்போ பிஞ்சு வெள்ளரி அப்புறம் பழ வெள்ளரி அறுவடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா. இன்றைக்கி வந்து குண்டு வெள்ளரியும் அறுவடை பண்ணுறோம். இந்த குண்டு வெள்ளரி கொடி வந்து நான் போடலை, இது lemon செடியில் வந்து தானாக ஒன்று வளர்ந்து வந்ததுங்க. இந்த lemon செடிக்கு பக்கத்தில் ஏற்கனவே நான் குண்டு வெள்ளரி இப்போ வச்சுருந்தேன், குண்டு வெள்ளரி கொடி ஒன்று, அதில் பழமும் விட்டுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பழத்தை வந்து நான் பறிக்காமல் அப்படியே விட்டுட்டேன். அது வெடித்து அதில் விதை விழுந்து இருந்தது, அதை எடுக்கவும் இல்லை. அது இப்போ முளைச்சி வந்து ஒரு காயும் கொடுத்துருக்குது, அதையும் பறிச்சாச்சு. இன்றைக்கி வந்து அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துருவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா lemon, அடுத்து கத்திரிக்காய் கொஞ்சம், பின்னாடி வெண்டைக்காய், அடுத்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரி, பழம் வெள்ளரி, குண்டு வெள்ளரி எல்லாம் பறிச்சிருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, ஒரு நாலு முள்ளங்கி வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அதுக்கு கீழே அத்திப்பழம், கொஞ்சம் கொத்தவரங்காய் பறிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சின்ன அறுவடை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.